வருகிற தீபாவளி, இந்த தீபாவளியை யாரும் தவெகவினர் கொண்டாடாதீங்க அப்படின்னு புஷி ஆனந்த் ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துருக்காரு. அதுக்கு ஒரு விமர்சனம், அதுக்கு ஒரு எதிர்ப்பு, அதில் வந்து ஒரு கமெண்ட்ஸு என்னன்னே எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. வந்து எங்கள் ஒரு கரூர் சம்பவத்தில் நாற்பத்தோரு பேரோட பலி, ஒரு துயர சம்பவம். அந்த துயர சம்பவத்தில் நாங்கள் பங்கெடுக்கிறோம். இந்த நாற்பத்தோரு குடும்பம் எங்கள் குடும்பம், அவங்கள கடைசி வரைக்கும் நான் பார்த்துக்கிறேன்னு விஜய் ஒரு அறிக்கையெல்லாம் கொடுத்து அதன் அது சம்மந்தமான பேச்சுக்கெல்லாம் இருந்தபோது தங்களால் தங்கள் அவங்க போய் தான் அந்த இது நடந்தது வந்து. ஆனால் அதுக்கு பார்த்தீங்கன்னா தீபாவளி கொண்டாட வேணாம் தவெகவினர், இந்த துக்கத்தில் நாம் பங்கெடுத்துப்போம், அதுதான் ஒரு நியாயமான ஒரு மனிதமான ஒரு விஷயம். அது அதை கிண்டல் பண்ணி அதை மீம்ஸ் பண்ணி அதை சோஷியல் மீடியாவில் என்ன டிசைன்னு ஒன்றுமே புரியல. ஏ ஒட்டுமொத்தமாக தவெக மீது ஒரு பெரிய எதிர்ப்பை கொண்டு வந்து சேர்க்குறாங்க. அது ஒரு பயத்தோட வெளிப்பாடு தான், ஒரு அதை மாற்று கருத்து கிடையவே கிடையாது. ஏன்னா விஜயை தொடர்ச்சியாக சொல்கிற விஷயம், அதுவும் இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, பிஜேபியோட பி டீம், அமித்ஷாவுடைய கையில் தான் வந்து விஜய் இருக்கார், பிஜேபி தான் வந்து விஜயை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கு, பிஜேபி இல்லாமல் விஜயால் ஒன்றும் பண்ண முடியாது. இப்படியா விஜயை வச்சு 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 பிஜேபி தமிழகத்துக்குள்ளே வரப்போகுது, அதன் பிறகு நடக்க போகிறதுலாம் வேற, கொள்கை எதிரிலாம் சும்மா, அரசியல் எதிரி திமுக தான், ஆனால் கொள்கை எதிரின்ற பேச்சுக்கு தான் அப்படின்ட்டு இதை ஏன் தொடர்ச்சியாக சொல்கிறாங்கன்னா, விஜய் மேலே உங்களுக்கு எதிர்ப்பதற்கு குற்றம் சொல்வதற்கு என்ன காரணம் இருக்குது? இப்போ ஒரு விஜய் வந்து ஒரு பொறுப்பில் இருக்கார், இல்லை ஒரு அரசியல் கட்சியாக இருந்து அவர் வந்து ஒரு ஒரு பதவியில் இருந்து இப்போ இல்லாமல் இருக்கார், இப்போ ஒரு பதவியில் இருக்கார், இல்லை அரசாங்கத்தை சார்ந்து இருக்கார், ஏதாவது ஒன்று இருந்தால் இந்த காசு எங்கேருந்து வந்தது தெரியுமா, இந்த தனி விமானம் எங்கேருந்து தெரியுமா வந்தது, இவர் வந்து இந்த ஊழலில் தான் இவ்வளோ காசு சம்பாரிச்சாரு, இப்படின்லாம் எக்க எக்கச்சக்கமான குற்றச்சாட்டுகள் வைக்க முடியும். அதெல்லாம் இல்லை. ஏன்னா ஒரு இரநூத்தி நாற்பது கோடி ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு ஹீரோ அதை ஒரு நொடியில் விட்டுவிட்டு அரசியலுக்குள் வந்திருக்கிறார். அவர் சம்பாரிச்ச பணம் தான் வந்து அதுபடி எதிர்க்க முடியாதுன்னு ஒன்று ரொம்ப மிக கேவலமாக கீழ்த்தரமான எதிர்ப்பு எப்படி பண்ணாங்கன்னா, இந்த பிரச்சார வேனுக்குள்ளே வந்து த்ரிஷா உள்ளே உட்காந்துருந்தாங்க. அப்புறமா எங்கெங்கெல்லாம் போனாங்களோ த்ரிஷாவுக்கு வந்து பிரச்சார வேனுக்குள்ளே தனி அறை இருந்தது. இதெல்லாம் எப்படி இதெல்லாம் பேச முடியும்னு தெரியல. ஏங்க த்ரிஷாவை வந்து பிரச்சார வேன்களுக்குள்ளே தான் அவர் கூட்டின்னு வரணுமா? நான் வந்து சென்னையில் இல்லாத இடமா இல்லை வெளிநாடுகளில் இல்லாத இடம்? ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் நான். இல்லை வாங்க என் ஆஃபீஸ் வாங்க, எங்கள் வீட்டுக்கு வாங்க, இல்லைன்னா வந்து இங்கேயே பார்த்தீங்கன்னா சென்னையிலேயே வந்து ரெண்டு செவன் ஸ்டார் ஹோட்டல் இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இதெல்லாம் என்னன்னா ஏதாவது ஒரு வகையில் விஜயை எதிர்த்தாக வேண்டும் அப்படின்ற ஒரு கங்கணம் கட்டிக்கின்ற ஒரு விஷயம்தான். இது ஒரு பக்கம்தான். தனி விமானத்துக்குள்ளே யார் இருந்தாங்க தெரியுமா? தனி விமானத்தில் வந்து ஒரு சில பேரை மட்டும்தான் ஏற்றுவார் விஜய். அங்கே வந்து தனி விமானத்தில் கீர்த்தி சுரேஷ் இருந்தாங்க, டிவிகே த்ரிஷா விஜய் கீர்த்தி சுரேஷ் கட்சி. இதெல்லாம் காரணம் என்னன்னா, எதிர்க்க முடியாத ஒரு அரசியல், விஜய் மீது விமர்சனம் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில் பர்சனல் அட்டாக் பண்ணுவது வந்து இந்த பர்சனல் அட்டாக் தான் வேறு விதமாக மாறுது. இதெல்லாம் பண்ணி என்ன பிரயோஜனங்க வந்து? இது ஒரு பக்கம் இப்படி ஓடிட்டு இருக்கும்பொழுது திடீர்னு நேற்று தேர்தல் ஆணையத்தினால் அங்கீகரிக்கப்படாத கட்சி தவெக, தேர்தல் ஆணையமே சொல்லிடுச்சு, அவ்வளோதான், ஆச்சா போச்சா, இந்த கட்சி வந்து இனிமேல் கிடையாது, எலெக்ஷனில் நிற்க முடியாது, ஒன்றும் கிடையாது, இப்படியா விமர்சனம். ஆக்சுவலாக என்ன நடந்ததுன்னா, தேர்தல் பணிக்காக சிறுவர்களை பயன்படுத்தக்கூடாது, அரசியலுக்கு சிறுவர்களை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு மும்பை உயர்நீதிமன்றம் ஒரு சட்டம் போட்டிருக்கு. அந்த சட்டத்தை அடிப்படையாக வைத்து விஜய் கரூருக்கு வந்த பொழுது இந்த குழந்தைகள் சிறுவர்கள்லாம் வந்திருந்தாங்கல்ல, இது காரணம் விஜய் தான், இது காரணம் விஜய் கட்சி தான், ஏன் அந்த கட்சியை தடை பண்ணக்கூடாதுன்னு ஒருத்தர் ஒரு வழக்கு தொடர்ந்துருக்கார். அந்த வழக்குக்கு இந்திய தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருக்குன்னா, தவெக தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்படாத கட்சி அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இன்னும் ஒரு தேர்தலை கூட சந்திக்காத கட்சி. நீங்கள் தேர்தலை சந்தித்து ஒரு குறிப்பிட்ட சதவீதம் வாக்கு வாங்கின பிறகுதான் அந்த கட்சிக்கு வந்து அங்கீகாரம் கிடைக்கும். நாம் தமிழருக்கு இப்போ தான் கிடைச்சிருந்தது கட்சிக்கே வந்து. இதெல்லாம் தெரியாமல் ஆச்சா போச்சா அப்படி இப்படி இது என்ன இது, இந்த கட்சியை தடை பண்ணணும், தேர்தல் ஆணையமே சொல்லிடுச்சு. இது ஒரு பக்கம். உண்மை கண்டறியும் குழு, அந்த குழு சமீபத்தில் பத்திரிகையாளர்களை சந்திச்சிருந்தாங்க ப்ரெஸ் கிளப்பில். அதில் நிறைய கேள்வியெல்லாம் கேட்டிருந்தாங்க. உண்மை கண்டறியும் குழுலாம் சொன்னாங்க. அதில் முக்கியமான ஒரு கேள்வியாக வந்து உண்மை கண்டறியும் குழு என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஒரு பதிலை சொல்லியிருந்தாங்க. கரூருக்குள்ளே விஜயோடைய வாகனம் வந்துகிட்டு இருந்தது. வந்தப்போ அந்த கரூருக்குள்ளே நுழையாமல் அந்த வாகனம் வந்து திசை மாறி மாற்றப்பட்டது, திசை மாறி வேற ஒரு ரூட்டில் போச்சு அப்படின்னு ஒரு விஷயத்தை அவங்க சொன்ன பொழுது ஒரு பத்திரிகையாளர் கேள்வி கேட்குறார் வந்து, அந்த வாகனத்தை அந்த பைபாஸ் ரோட்லேருந்து முன்னிருந்து கொண்டு வந்தது யாருன்னா ஒரு போலீஸ் டிஎஸ்பி, ஒரு காவல்துறை அதிகாரி, முக்கிய பொறுப்புள்ள ஒரு அதிகாரி. நீங்கள் எப்படி டைவர்ட் ஆச்சு அந்த அந்த வாகனம் வந்து வேறு விதமாக அந்த வர வேண்டிய வழக்கமாக வர வேண்டிய அந்த கொடுக்கப்பட்ட அந்த ரூட்டில் வழியாக வராமல் அது திசை மாறி போச்சுன்னு நீங்கள் எப்படி சொல்லலாம்? இந்த காவல்துறை அதிகாரி தானே, அவர் தானே கூட்டின்னு வராரு அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு வாயே திறக்கல அவங்க. அதுக்கு கீழே சோசியல் மீடியாலாம் போட்டிருக்காங்க. நல்ல வேலைங்க வந்து சிபிஐ விசாரணை உள்ளே வந்தது நல்லதாக போச்சு. சிபிஐ விசாரணை சிபிஐ அதிகாரிகள் கையில் எடுத்துட்டாங்க அந்த வழக்கை வந்து. ஒரு எரிந்த நிலையில் ஒரு பென் டிரைவ் இருந்தது, சில பேப்பர்களாக இருந்ததுன்னு அதுக்கான விசாரணை கூட போயிட்டுருக்கு. என்னன்னா என்ன குற்றச்சாட்டு வச்சா அது நடக்கும் விஜய் மேலே அப்படின்ற ஒரு விஷயம் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் மீறி பதினேழாம் தேதி விஜய் செல்ல வேண்டியது அப்படின்ற ஒரு டாக்கு வந்து அதுக்கு ஒரு ஒரு ஏற்பாடெல்லாம் பண்ணியிருந்தாங்க. அப்புறமா காவல்துறை கிட்ட முறையான அனுமதியெல்லாம் கேட்டிருந்தாங்க. அனுமதி கொடுக்கப்பட்டதா மறுக்கப்பட்டதா என்னன்னு தெரியல. அதே வேளையில் இந்த நாற்பத்தோரு குடும்பங்கள், அந்த குடும்பங்களுக்காக வந்து விஜய் திரும்பவும் அங்கே போறாருன்னா திரும்பவும் ஒரு கூட்டம் சேரும், திரும்பவும் ஒரு தள்ளுமுள்ளு, திரும்பவும் ஒரு பிரச்சனை. என்ன காரணம்னா, அந்த நாற்பத்தோரு குடும்பம் இறந்து போயிட்டாங்கல்ல, அவங்களுக்கு தான் அந்த மன வருத்தம், அந்த பாதிப்பு. மற்றவர்களுக்கு என்ன, அதில் ஒன்றும் கிடையாது வந்து. அதோடு அவன் வந்து ஒரு மூணு நாள் நாலு நாள் அஞ்சு நாள்லேயே மறந்து போயிட்டான். திரும்பவும் அந்த ஆட்கள் வந்து விஜயை பார்க்க வந்தால், விஜய்க்காக கூட வந்தால் பெரிய நெரிச்சல் உண்டாகும், தள்ளுமுள்ளு ஏற்படும், பெரும் பிரச்சனையாக மாற்றப்படும். அது உண்மை. அதுக்கு தான் விஜயும் தயங்குறார். இன்னொரு விஷயம் நம்ம கேள்விப்பட்டது என்னென்னா, ஏற்கனவே கூட நம்ம பேசியிருந்தோம், திருமண மண்டபம் கரூர் அந்த சுற்றியுள்ள திருமண மண்டபங்களில் அனுமதி கொடுக்க மாட்டேன்றாங்க இவங்க விஜய் கலந்துக்கிறதுக்கு. ஏன்னா அங்கே வந்து ஒரு எக்ஸ் மினிஸ்டருடைய பெரிய செல்வாக்கு அங்கே இருக்குது, அதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது வந்து. அதனால் அனுமதி கொடுக்க மாட்டேன்றாங்கன்னு. அதை தாண்டி வந்து சில கல்லூரிகளில் போய் ஆடிட்டோரியத்தை கேட்டிருக்காங்க பொழுது அங்கே. ஏன்னா நாற்பத்தி ஒரு குடும்பத்தையும் தனித்தனியாக போய் பார்த்தா அது இயலாத காரியம், அது முடியவே முடியாது. அவங்க எல்லாம் ஒரு இடத்துல வந்து சந்திக்க வச்சு மீட் பண்ண வைக்கிற மாதிரி. அந்த கல்லூரியில் கூட இடம் கிடைக்கல, அவங்க கூட அனுமதி கொடுக்கறதுக்கு வந்து கொஞ்சம் தயங்குறாங்கன்னு எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா, யாராவது இந்த கல்யாண மண்டபமோ கல்லூரியோ பிஜேபி அதிமுகவை சார்ந்தவர்கள் யாராவது ஒருத்தர் இருந்ததுன்னா கண்டிப்பாக அனுமதி கிடைச்சிடும். இதுக்கிடையில் என்ன ஆகி போச்சுன்னா, விஜய் வந்து பனையூரில் வந்து அந்த நாற்பத்தி ஒரு குடும்பத்தையும் வரவழைச்சு பார்க்க போகிறார் அப்படின்னா, இது திரும்பவும் அந்த தப்பை விஜய் தயவு செய்து பண்ணிடக்கூடாதுன்னு என்னுடைய ஆதங்கம் வந்து பண்ணிடவே கூடாது. ஏன்னா நீங்கள் நிச்சயமாக பாதிக்கப்பட்டவர்களை சந்திச்சாகணும், அவங்க இடத்துக்கு போகணும், இல்லைன்னா அவங்களே வந்து ஒரு பொது இடத்துல வரவழைக்கணும். நீங்கள் உங்கள் கட்சி அலுவலகத்தில் திரும்பவும் அவங்கள வரவழைச்சி அவங்கள பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் பனையூர் பண்ணையார் விஜய்ன்ற ஒரு விமர்சனம் கண்டிப்பாக வரும். அது விஜய்க்கும் தெரியும் வந்து. ஏன்னா ஒரு விதத்தில் யாராவது உங்களை தப்பாக கைட் பண்ணாங்க இப்படி தான் சார் அப்படின்னா கூடவே கூடாது. ஏன்னா இவ்வளோ காலம் மௌனம் காத்ததுக்கே, மௌனம்னா ஒரு வீடியோ விட்டதுங்க, அதுக்கப்புறம் வந்து ஒரு மௌனம் காத்ததுக்கே விஜய் மீதான விமர்சனம் என்னன்னா, ஏங்க வந்து டேரிங்காக பேச மாட்டேன்றாரு, ஆதவ் அர்ஜுனா பேசுகிறாரு, மற்றவங்க பேசுகிறாங்க, நிர்மல் பேசுகிறாரு, அருண் பேசுகிறாரு, ஏன் விஜய் மட்டும் பேச மாட்டேன்றாருன்னு ஒரு கேள்வி இருக்குது. அதே வேளையில் நாம் என்னன்னா, நமக்கு கேள்விப்பட்ட விதத்தில் இந்த நாற்பத்தோரு குடும்பத்தையும் விஜய் ரகசியமாக சந்திப்பதற்கான ஒரு விஷயம். ரகசியம் என்ன, இந்த தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நடந்தது, அப்புறம் ஒரு லாக்அப் டெத்து மரணத்தை அஜித்குமாருடைய வீட்டுக்கெல்லாம் போனார் இல்ல, இந்த காதும் காதும் வச்சா மாதிரி அப்படின்னு, ஏன்னா போன கூட்டம் சேர்ந்துடும்னு. அது மாதிரி அங்கே உள்ள சில நிர்வாகிகளுக்கு மட்டும் சொல்லிட்டு டக்கு டக்குன்னு உங்களை மீட் பண்ணி சந்திச்சுட்டு வரா மாதிரின்னு ஒரு ஐடியா இருக்குது. அதுக்கும் ஒரு சிக்கல் இருக்குது. என்னென்னா, விஜய் வீடு இருக்குல்ல நீலாங்கரை, அந்த வீட்டு முன்னாடி எப்போவுமே ஒரு அஞ்சு கேமராக்கள் போட்டு வச்சுருக்கிறாங்க. நீங்கள் பார்ப்பீங்க இல்லைங்களா, இந்த நீங்கள் இந்த சேனல்களை திறந்தாலே போதும் வந்து விஜய் வந்து நீலாங்கரை வீட்டிலேருந்து கிளம்பி பட்டினப்பாக்கம் வீட்டுக்கு போயிட்டாரு, அங்கேருந்து பனையூர் ஆஃபீஸ் போயிட்டாரு, விஜயோட கார் உள்ளே யாருமே இல்லாமல் தனியாக போயிட்டுருக்கு, விஜயோட கார் வந்து இந்த டைரக்ஷனில் போயிட்டுருக்கு, விஜயோட காரை வந்து பின்தொடர்ந்து ஒரு ரெண்டு கேமரா போயிட்டுருக்கோம். இந்த சிக்கலும் ஒரு பக்கம் இருக்கும் பொழுது விஜய் ஒரு வேளை கரூருக்கு ஒரு நள்ளிரவு போய் அங்கே போய் மீட் பண்ணுற மாதிரி நான் கிளம்புனா கூட அதுவும் மீடியாவில் தெரிஞ்சு போயிடும் அப்படின்னு. ஆனால் மீட் பண்ணாமலே விட்டுருவாரா அப்படின்னா நிச்சயமாக வாய்ப்பே இல்லை, மீட் பண்ணி தான் திருவார். அதற்கான காலம் கொஞ்சம் எடுத்துக்க வேண்டியதாக இருக்கும். இந்த இந்த சூடு கொஞ்சம் குறையட்டும்.
குறைஞ்ச பிறகு அவர்களை மீட் பண்ணி தன்னுடைய குறையை, தன்னுடைய குமுறலை நேரடியாக சொல்கிறது. ஏன்னா இதை கூட சொல்லிட்டு இருந்தாங்க வந்து, இந்த வீடியோ காலில் பேசுனதெல்லாம் பொய், அதெல்லாம் அப்படியெல்லாம் பேசவே இல்லை, அப்படி பேசியிருந்தா வந்திருக்க வேண்டியதானேன்னு அது கூட அருண் வெளியிட்டிருந்தார், கட்சியை சேர்ந்தவர் வந்து வெளியிருந்தார் பாருங்க அப்படின்னு பேசியிருந்தாப்புல. சரி, பேசிட்டாரு, இதெல்லாம் பண்ணிட்டாரு. விஜயோட இந்த அரசியல் நகர்வு எப்படி இருக்கும், விஜய்க்கான வாக்கு வங்கியில் ஏதாவது ஏற்றத்தாழ்வு இருக்குமா, விஜய்க்கான அந்த மவுஸ் வந்து ஏறி இருக்கா குறைஞ்சிருக்கா அப்படின்னு பொழுது ஆதவ் அர்ஜுனா சொல்லியிருந்தாரு, கிட்டத்தட்ட எங்களுக்கு இப்போ நீங்கள் கருத்து கணிப்பு வச்சிங்களா கூட எங்களுக்கு ஒரு முப்பத்தஞ்சு சதவீத வாக்கு இருக்குது, அதை நாங்கள் வந்து ரொம்ப ஆதாரமாக சொல்லுவோம். இந்த கரூர் சம்பவம்லாம் எங்களுக்கு எந்த பின்னடைவும் ஏற்படல, மக்கள் தெளிவாக இருக்காங்க, மக்களுக்கு என்னன்னு தெரியும், எந்த பாதிக்கப்பட்ட மக்களும் விஜயை வந்து எந்த விதத்திலும் திட்டவே இல்லை, நீ தான் இதுக்கான காரணம் சொல்லவே இல்லை அப்படின்னு அவங்க ஒரு பக்கம், அவர் ஒரு பக்கம் திடமாக சொல்லியிருக்கும் பொழுது எலெக்ஷன் வந்துட்டு போகுது, ஒரு அஞ்சு மாதத்தில் எலெக்ஷன் தெரிஞ்சு போயிடும் என்னென்னு. அது எலெக்ஷனுக்கு முன்னாடி கருத்து கணிப்புலாம் இருக்கும். இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்தியாவின் மூத்த பத்திரிகையாளர் சேகர் குப்தா அப்படின்றவர் என்னன்னா பிரிண்ட் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனலே ஆன்லைன் பத்திரிகை நடத்திட்டு இருக்கு. அவர் என்ன பண்ணுறாரு, அவர் ஒரு கருத்து கணிப்பு வச்சிருக்காரு. அந்த கருத்து கணிப்பில் என்ன சொல்றாருன்னா, விஜய்க்கு இருபத்தி மூணு சதவீதம் தான் வாக்கு கிடைக்கும், அதை தாண்டி பார்த்தீங்கன்னா திமுகவிற்கு ஐம்பது சதவீதம் வாக்கு கிடைக்கும் அப்படின்னு அவர் போட்டிருக்கார். எந்த அடிப்படையில் வச்சு இந்த கருத்து கணிப்பு நடத்தப்படுதுன்னு தெரியல. பலருக்கு அதில் வந்து பெரிய அதிருப்தியாகவும் இருக்குது, ஆச்சரியமாக இருக்குது. இருபத்தி மூணு சதவீதம் அப்படின்னு, அதாவது விஜய் தனித்து நின்னா சரி, விஜய் வந்து அதிமுக பிஜேபியுடன் கூட்டணி வைக்கிறாரு அப்படின்னா அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஆறு பர்சன்ட் தான் வரும், மொத்தமே சேர்த்து ஒரு நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் தான் வரும். விஜய்க்கு தனியாக இருபத்தி ஆறு பர்சன்ட் தான் வரும். பெரிய மாற்றம்லாம் ஒன்று கொண்டு முடியாது. திரும்பவும் டிஎம்கே தான் ஆட்சி அமைக்கும்னு அவர் ஒரு பக்கம் கருத்து கணிப்பு இனிமேல் வரும், ஒவ்வொரு கருத்து கணிப்பாக வரும். என்னதான் கருத்து கணிப்புகள் வந்தாலும் மக்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள் என்பதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. வந்து சரி, விஜயோடைய இந்த சுற்றுப்பயணம் தொடருமா, அதற்கு அனுமதி கிடைக்குமா, சிபிஐ விசாரணை எப்படியாப்பட்ட விசாரணையாக இருக்கும், அந்த விசாரணையுடைய உண்மைத்தன்மைகள்லாம் எப்படி வெளியே வரும், யார் யாரெல்லாம் அந்த மாட்டுவாங்க, அவர் விசாரணையுடைய கிடுக்குப்பிடி எப்படி இருக்கும், சிபிஎம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாரருக்கு ஆதரவாக இருக்குமா, மறு சாரருக்கு எதிர்ப்பாக இருக்குமா, இந்த மாதிரி கேள்வி அடுக்கடுக்கான கேள்விகள் இருக்குது. ஒரு பக்கம் இறங்கி அதுக்கான விசாரணை ஆரம்பிச்சிட்டாங்க. சிறப்பு புலனாய்வு குழு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பக்கங்களை கொண்ட அந்த விசாரணை அறிக்கையை வந்து அவங்க கிட்ட கொடுத்துட்டாங்க. சரி, விஜயோட சுற்றுப்பயணம் தொடருமானா, விஜயோடைய விருப்பம் என்னன்னா நிச்சயம் அந்த சுற்றுப்பயணத்தை நிறுத்தக்கூடாது, தொடங்கணும். அதுவும் வந்து தனி விமானத்தில் போகாமல் ஆன் ரோடு வழியாக போகாமல் எந்த பகுதிக்கு போனாலும் ஹெலிகாப்டரில் போகிற மாதிரி ஒரு அனுமதியை உள்துறை அமைச்சகம், மத்திய உள்துறை அமைச்சகத்திட்ட அவர் அனுமதி வாங்கியிருப்ப கேட்டிருப்பதாக ஒரு தகவல். அனுமதி சீக்கிரமாக கிடைச்சிடும். சரி, ஹெலிகாப்டர் வருதுப்பா, ஹெலிகாப்டர் பார்க்கறதுக்கும் கட்டுக்கடங்காத கூட்டம் வராமலா இருக்கும் அப்படின்னு. ஏன்னா விழுப்புரத்தை சேர்ந்த ஒரு தம்பிக்கிட்ட பேசியிருந்தேன் வந்து பார்த்தீங்கன்னா மறைந்த செல்வி ஜெயலலிதா அவர்கள் விழுப்புரத்துக்கு ஒரு தடவை ஹெலிகாப்டரில் வந்திருந்தாங்க. அந்த ஹெலிபேட் அமைக்கிறதுக்காக ஒரு கச்சடா மாதிரியான ஒரு ஏரியா வந்து சுத்தம் பண்ணி பிரமாதப்படுத்தி வச்சுருந்தாங்க. அந்த ஹெலிகாப்டரை பார்க்கறதுக்காக அவ்வளோ பேர் வந்து கூட்டிட்டாங்களாம். வந்து எக்கச்சக்கமான கூட்டம் சேலத்துல இது நடந்தது. இப்போ விஜய் அப்படி ஹெலிகாப்டரில் போனால் அந்த சம்பவம் நடக்காதா? இப்படி ஒரு கேள்வி. தவெகவை சேர்ந்த சில நிர்வாகிகள் அவங்ககிட்ட ஒரு கருத்து கணிப்புலாம் கேட்டிருக்காங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இன்னைக்கு சோசியல் மீடியாவில் அதுவும் வந்து பயங்கர ஆக்டிவாக இருக்குது டிவிகே வந்து டிவிகேவுடைய தம்பிகள் தொண்டர்கள் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காங்க. இந்த சோசியல் மீடியாவை பயன்படுத்தி விஜய் ஏன் ஒரு வீடியோவா அந்தந்த பகுதிக்கு அவர் போகாமல் வீடியோவா வெளியிடக்கூடாது? இன்னைக்கு எல்லார் கையிலையும் ஃபோன் இருக்குது. செய்தி செய்தி சேனல்கள், யூடியூப் சேனல்கள், பத்திரிகை பிரிண்ட் மீடியாக்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க விஜய் செய்திக்கு. அதை ஏன் பண்ணக்கூடாது? இந்த பக்கம் ஒரு யோசனை போகுது. ஆனால் நேரடியாக மக்களை சந்திக்காத ஒரு அரசியல் களம் நல்ல களமாக இருக்காது. கண்டிப்பாக சந்திச்சு தான் ஆகணும். அது தேர்தல் நெருங்குற நேரத்தில் இன்னும் தெரிய ஆரம்பிக்கும். இதையெல்லாம் மீறி கூட்டணின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அதில் தவெக உறுதியாக இருக்கிறது. கூட்டணி வைத்தால்தான் நாம் வந்து திரும்பவும் ஒரு கூட்டணி ஆட்சியாவது கொண்டு வர முடியும் அப்படின்னு அந்த கூட்டணியை ஒரு ஜனவரி பிப்ரவரி மாதத்தில் அறிவிக்கிற மாதிரி இருக்கும். அந்த கூட்டணி தலைவர்களுடன் விஜய் நடுநாயகமாக நின்று ஒரு மாநாடு நடத்துறதுக்கான ஏற்பாடுகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ புஷி ஆனந்த் வெளியே வந்திருந்தாப்புல, வெளியே வந்தோடனே அவர் ஏதோ பெரிய தியாகி மாதிரிலாம் நினச்சிக்கிட்டு இதை கொஞ்சம் இது பண்ணணும். நான் தவறாக சொல்ல, நான் வந்து என்னென்னா பொத்து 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 பொத்துன்னு அவர் காலில் விழுறாங்க. வந்து அவர் எந்த விதத்துலையும் அதை தடுக்கவே இல்லை. வந்து ஏன்னா புஷி ஆனந்த் வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. புஷி ஆனந்த் வந்து வங்காள விரிகுடாவினுடைய கடலில் நடுக்கடலில் இருக்கார். வீரப்பன் காட்டுக்குள்ளே ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரி விமர்சனங்கள். அந்த கரூரில் ஒரு சம்பவம் நடந்தது. அந்த சம்பவத்திற்கு பிறகு நாற்பத்தி ஒரு உயிர்கள் இதுவாச்சு. அப்புறம் இரண்டாம் கட்ட தலைவர்கள் அங்கே உள்ளவர்கள் எல்லாம் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அவங்க எல்லாம் போயிட்டாங்க, ஜாமீன் கேட்டிருந்தாங்க, ஜாமீன் மறுக்கப்பட்டது. அவங்க எல்லாம் வந்து ஒவ்வொரு இடத்துல இருந்தாங்க. இப்போ உச்சநீதிமன்றம் இந்த கையில் எடுத்து சிபிஐ விசாரணை அப்படின்னு வந்து வெளியே வர ஆரம்பிச்சாங்க. அப்படின்னா புஷி ஆனந்த் வந்த பிறகு ஏதோ ஒரு பெரிய தலைவர் வந்த மாதிரி டக்கு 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 போய் காலில் விழுத்து சரியானது கிடையாது. இதை நிச்சயமாக தாவேக்காவினர், தவெக தம்பிகள் இதை விடும். இந்த காலில் விழுற கலாச்சாரம் தான் பெரிய அளவில் அரசியலில் பேசப்பட்டது. அதை திரும்பவும் நீங்கள் கொண்டு வந்துடாதீங்க அப்படின்னு பலருடைய கருத்து வந்து விஜயும் வந்து இதை வந்து தயவு செய்து வந்து இதை கருத்தில் கொண்டு இதை தடுத்து நிறுத்தணும். யாருடைய காலும் யாரும் விழக்கூடாது. அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சுயமரியாதையும் தன்மானமும் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் என்பது பொதுவான கருத்து. இதெல்லாம் மீறி விஜய் அரசியல் களத்திற்குள் திரும்பவும் வருவார், அவர் மக்களை சந்திக்க வேண்டும் என்பதுதான் பலருடைய கருத்து. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.